புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஆதவ் அர்ஜுனா திமுகவுடைய ஆள் அப்படின்னுட்டும் என்னுடைய குடும்பத்தையே பிரித்தவர் அப்படின்னுட்டு லாட்டரி மார்ட்டினுடைய மகன் சொல்லியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. விஜய் கட்சியை ஒழிக்காம விட மாட்டார் அப்படின்ற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அதாவது சொந்த குடும்பத்து ஆளே இப்படி சொல்லியிருப்பது ஏன் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தவெகவுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா குறித்து அவருடைய குடும்ப உறுப்பினரான சார்லஸ் மார்ட்டின் பேசியுள்ள பேச்சுகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. தங்களுடைய குடும்ப தொழிலை கைப்பற்ற ஆதவ் அர்ஜுனா முயற்சித்ததாக கூறிய அவர், திமுக தரப்பில் விஜய் பக்கம் அனுப்பப்பட்ட ஆள்தான் இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படின்ட்டு சொல்லியிருப்பது மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளராக செயல்பட்டு வருபவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. தவெகவில் இணைவதற்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் துணை பொதுச் செயலாளராக செயல்பட்டு வந்த ஆதவ் அர்ஜுனா கூட்டணியில் இருந்து கொண்டே திமுகவை விளாசி தள்ளினார். இதனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து தற்காலிகமாக அப்போது நீக்கப்பட்டார் ஆதவ் அர்ஜுனா. அதன் பிறகு தவெகவில் ஆதவ் அர்ஜுனா இணைந்தார். அதன் பிறகு முழுக்க முழுக்க திமுகவை அட்டாக் செய்து வரும் ஆதவ் அர்ஜுனா பிரபல தொழிலதிபரான லாட்டரி மார்ட்டினின் மருமகன் அப்படின்றது பலருக்கும் தெரியாத விஷயம். இந்த நிலையில ஆதவ் அர்ஜுனா பற்றி லாட்டரி மார்ட்டினின் மகன் சார்லஸ் பேசியிருப்பது மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. சார்லஸ் மார்ட்டின் என்ன சொல்லியிருந்தார்னா, ஆதவ் அர்ஜுனா எங்களுடைய குடும்பத்திற்குள் வந்ததும் தொழிலை கைப்பற்ற வேண்டும் அப்படின்ட்டு முயற்சித்தார். எங்களின் அனைத்து நிறுவனங்களையும் ஓவர்டேக் செய்ய முயற்சிகளை மேற்கொண்டார். இதனால எங்களுக்கு இடையில முரண்பாடு வந்தது. இதனால் முதலில் குடும்பத்திற்கு சண்டையை உருவாக்கினார். அவரால் நானும் என்னுடைய தந்தையும் இரண்டு ஆண்டுகள் பேசாமல் இருக்க வேண்டிய நிலையும் வந்தது. அதன் பின் வியூக வகுப்பாளராக திமுகவிற்கு சென்றவர் முதல்வர் ஸ்டாலினின் மாப்பிள்ளை சபரீசனுக்கும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கும் இடையில் மோதலை ஏற்படுத்த முயன்றார். குடும்பத்திற்குள்ளார பிரச்சனையை உருவாக்க நினைத்த அவர் இதனால ஸ்டாலின் குடும்பத்தினர் அங்கிருந்து வெளியேற்றினாங்க. அங்கிருந்து நேராக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு சென்ற அவர் திருமாவளவனை மீறியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மீறியும் செயல்பட தொடங்கினார். அவருடைய முடிவுக்கு கட்சி செயல்பட வேண்டும் என்று நினைத்தார். இதனை புரிந்து கொண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து திருமாவளவன் வெளியேற்றினார். தற்போது தவெகவில் இணைந்திருக்கின்றார். அங்கும் ஆதவ் அர்ஜுனா தன்னையே முன்னிலைப்படுத்தி வருகின்றார். ஜான் ஆரோக்கிய சாமியையும் ஆதவ் அர்ஜுனாவையும் தவெகவிற்கு அனுப்பியதே திமுக தான். தவெக எந்த கூட்டணியிலும் சேராமல் தனியாக இருக்கும்படி பார்த்து கொள்வதற்காக அனுப்பி வைக்கப்பட்டவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா.
விஜய் வேறு கூட்டணிக்கு செல்லாமல் இருந்தாலே மீண்டும் ஆட்சியை பிடித்து விடலாம் என்பதே திமுகவின் கணக்கு அப்படின்ற மாதிரியும், கூட இருந்தே விஜய்க்கு குழி பறிக்கிறார் அப்படின்ற மாதிரியும் ஆதவ் அர்ஜுனாவினுடைய மச்சான், அதாவது லாட்டரி மார்ட்டினுடைய மகன் பேசியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. மார்ட்டினின் மகன் சொல்றதை போல இந்த ஆதவ் அர்ஜுனா விஜய் கட்சிக்கு மிக பெரும் அழிவை ஏற்படுத்துவாரா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.